ஓம் சக்தி தாயே அங்காளி நீயே, ஊரெங்கும் உன் கோலமே. அருளாடும் வலையார் அவர் பாடும் பாடல் அதில் வாழும் ஆனந்தமே. பல ஆயிரமாய் பெயர் ஏற்பவளே, ஒரு நாமமதால் அருள் வார்ப்பவளே, உன்னை பேசுவதும் மந்திரமே. ஓம் சக்தி தாயே அங்காளி நீயே, ஊரெங்கும் உன் கோலமே. அருளாடும் வலையார் அவர் பாடும் பாடல் அதில் வாழும் ஆனந்தமே. பண்ணாரி கோலம் கொண்டு நாதம் நிறைந்தாயே, பாம்பாக நீலம் கொண்டு மண்ணில் வளர்ந்தாயே, விண்ணாளும் மூலம் என்று வானில் கலந்தாயே, வெவ்வேறு நாமம் கொண்டு வேதம் உரைந்தாயே. ஜெகதீஸ்வரியே ராஜேஸ்வரியே பரமேஸ்வரியே புவனேஸ்வரியே சர்வேஸ்வரியே காளீஸ்வரியே ராமேஸ்வரியே விஸ்வேஸ்வரியே காமேஸ்வரியே சித்தேஸ்வரியே ஜோதீஸ்வரியே யோகீஸ்வரியே சிம்மேஸ்வரியே கௌரீஸ்வரியே லோகேஸ்வரியே கோட்டீஸ்வரியே ஜுவாலேஸ்வரியே பாகேஸ்வரியே மதுரேஸ்வரியே காந்தேஸ்வரியே அமிர்தேஸ்வரியே வித்யேஸ்வரியே சக்கரேஸ்வரியே மகுடேஸ்வரியே திரிபுரேஸ்வரியே பூர்ணேஸ்வரியே பூதேஸ்வரியே பக்தேஸ்வரியே மந்திரேஸ்வரியே வல்லீஸ்வரியே வருணேஸ்வரியே ஞானேஸ்வரியே சரபேஸ்வரியே மங்களேஸ்வரியே நாகேஸ்வரியே சித்ரேஸ்வரியே நாதேஸ்வரியே சங்கமேஸ்வரியே உக்ரேஸ்வரியே கருணேஸ்வரியே ஆரணி பூரணி காரிய காரணி ஆதிசிவேஸ்வரி அந்தரவாசினி வாரணி நாரணி மஞ்சுள பாஷினி வேதமுகேஸ்வரி துக்க நிவாரிணியே.
அங்காளம்மா செங்காளம்மா ஆதிமலையனூர் அங்காளம்மா, அகிலம் எங்கும் கோயில் கொண்ட ஆதிசக்தியும் நீயம்மா.
ஓம் சக்தி தாயே அங்காளி நீயே, ஊரெங்கும் உன் கோலமே. அருளாடும் வலையார் அவர் பாடும் பாடல் அதில் வாழும் ஆனந்தமே.
பூவாடை சூடிச் செல்லும் பூங்காவனத்தாயே, பொன்னாரம் மின்னச் செல்லும் புன்னை வனமாயே, தேவாரப் பாடல் சொல்லும் தெய்வமணி நீயே, தெருவோரம் கூட கோயில் கொண்டு நிறைவாயே. சங்கரி சாம்பவி சந்திர கலாதரி கௌரி மனோஹரி சண்முக சுந்தரி சிவகிரி நந்தினி நந்தித மேதினி விஷ்ணு விலாசினி விஸ்வ வினோதினி மங்கள ரூபிணி மன்மத சௌந்தரி கற்பக காமினி கௌரி கிருபாகரி ஜெய ஜெய சங்கரி ஜெய சாகம்பரி பாலா திரிபுர சுந்தரி மாதவி அம்பா சங்கரி ஆதிபுரேஸ்வரி மந்திர ரூபிணி மாதவ சோதரி ரஞ்சனி மாலினி மங்களதாயினி மயூர ரூபிணி பகவதி வைஷ்ணவி சக்கர நிவாசினி உக்ரமகேஸ்வரி சுரவர வர்ஷினி சுகுண மனோஹரி அகிலாண்டேஸ்வரி அண்ட சராச்சரி அமிர்த கட்டேஸ்வரி ஆனந்த பைரவி ஆரண்யேஸ்வரி பிரணவபுரீஸ்வரி அபிராமேஸ்வரி கோகர்ணேஸ்வரி அன்னபூரணி பரிமள நாயகி சாமுண்டேஸ்வரி சஹசிரநாமி பஞ்சமி பைரவி பர்வத வர்தனி பார்வதி பாரதி பத்ம விலாசினி புங்கவி ஸ்ரீதரி காமினி சாகரி சண்டி சுகாசினி கஷ்ட நிவாரணியே.
அங்காளம்மா செங்காளம்மா ஆதிமலையனூர் அங்காளம்மா அகிலம் எங்கும் கோயில் கொண்ட ஆதிசக்தியும் நீயம்மா.
ஓம் சக்தி தாயே அங்காளி நீயே, ஊரெங்கும் உன் கோலமே. அருளாடும் வலையார் அவர் பாடும் பாடல் அதில் வாழும் ஆனந்தமே. பல ஆயிரமாய் பெயர் ஏற்பவளே, ஒரு நாமமதால் அருள் வார்ப்பவளே, உன்னை பேசுவதும் மந்திரமே.
அங்காளம்மா செங்காளம்மா ஆதிமலையனூர் அங்காளம்மா அகிலம் எங்கும் கோயில் கொண்ட ஆதிசக்தியும் நீயம்மா.
ஓம் சக்தி தாயே அங்காளி நீயே, ஊரெங்கும் உன் கோலமே. அருளாடும் வலையார் அவர் பாடும் பாடல் அதில் வாழும் ஆனந்தமே.
அங்காளம்மா செங்காளம்மா ஆதிமலையனூர் அங்காளம்மா அகிலம் எங்கும் கோயில் கொண்ட ஆதிசக்தியும் நீயம்மா. அங்காளம்மா செங்காளம்மா ஆதிமலையனூர் அங்காளம்மா அகிலம் எங்கும் கோயில் கொண்ட ஆதிசக்தியும் நீயம்மா.
நாங்கள் கிரீன்லேண்ட் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் திருப்பத்தூர் அருகில் புதுப்பேட்டையில் அமைந்துள்ளது. நாங்கள் வருடா வருடம் வந்து இங்கே தட்டக்கல் முனியப்பன் கோயில் ஒன்று இருக்கும். ஸ்கூல் சார்பாக அங்கே வந்து நாங்கள் வந்து சுவாமி நமஸ்காரம் பண்ணிட்டு வருவோம். அப்படி வரும்பொழுது கடையேழு வள்ளல்களில் ஒருவர் அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். இது எட்டாவது வள்ளலான விஜயகாந்த் கேப்டன் அவர்கள் வந்து சிலை நிரூபணம் பண்ணி இந்த பகுதி வட்டார மக்களுக்கே ஒரு அதிசயமாக விளங்கக்கூடிய ஒரு கோயிலாக விளங்கும் பட்சத்தில் நாங்கள் எல்லாரும் வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப மிக ஆவலாக இருந்தோம். ஆனால் நாங்களும் எங்களது ஆசிரியர் பெருமக்களும் மாணவ செல்வங்களும் அனைவரும் வந்து எங்கள் கேப்டன் ஐயா பற்றி என்ன விஷயம், கேப்டன்னா என்ன, அவர் இந்த படிப்புக்காக ஏழை குழந்தைகளின் கல்வி உதவிக்காக எத்தனை ஆயிரம் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் கேள்விப்பட்டு மிக்க மனமகிழ்ந்தோம். எங்கள் வரவேற்ற இந்த காரகாட்டம் அந்த பொறுப்பு அம்மா அவர்களும் பொறுப்பாளர்களும் நிர்வாகிகளும் அனைவரும் எங்களை இன்முகத்துடன் வரவேற்று அனைவருக்கும் அன்னதானம் அளித்து மிகவும் சீரும் சிறப்புமாக எங்களை வரவழைத்து விருந்தோம்பல் செய்தனர். அவர்களுக்கு எங்கள் கிரீன்லேண்ட் மெட்ரிகுலேஷன் பள்ளியின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டுமல்லாது அது மட்டுமல்லாது வருகின்ற கல்வியாண்டில் நமது பள்ளியில் படிக்கக்கூடிய சிறந்த மாணவர், அதாவது முதல் ஐந்து இடத்தை பெற்ற மாணவர்களுக்கு அவர்களுக்கு நோட்டு புத்தகம் ஆகியவை இப்போ கோயிலின் சார்பாக வழங்குகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஒரு அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. பள்ளியின் சார்பாக அந்த அம்மாவிற்கும் நிர்வாகிகளுக்கும் மனமார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். எதற்காக சொல்ல வரேன்னா, ஆன்மீகம் மட்டும் இல்லாது அந்த அம்மா வந்து எஜுகேஷன் கல்வி துறையிலும் அவங்க சேவை செஞ்சு வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லும் பொழுது மிகவும் பாராட்டத்தக்கது. தானத்திலே மிக சிறந்த தானம் வந்து அன்னதானம்னு சொல்லுவாங்க. அந்த அன்னதானம் வந்து கேப்டன் ஐயா அவர்கள் வந்து விருந்தோம்பலுக்கு பெயர் பெற்றவர். அவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எப்படி அனைவருக்கும் வந்து பொன்மனச்செம்மல் அப்படின்ற ஒரு பேர் வாங்கினாரோ அதற்கு அடுத்தபடியாக கேப்டன் ஐயாவை நான் பார்க்கிறேன். அதே போல் இந்த அந்த அம்மன் கோயிலுக்கு வரும்போது, காட்டாறு அம்மன் கோயிலுக்கு வரும்பொழுது எப்பவுமே நித்தமும் வந்து அன்னதானம் இங்கே நடக்கிறது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். நான் சொன்னாங்க அன்னதானம் சொன்னாங்க, சும்மா சொல்றாங்க ஏதோ ஒரு டைம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு இருந்தோம். ஆனால் வந்து உடனே கை காலை கிளம்பிட்டு ஃபர்ஸ்ட் சாப்பிடுவாங்க, அப்புறமா நீங்கள் சாமி நமஸ்காரம் பண்ண போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயில் நிர்வாகத்தில் சொன்னாங்க. அது மிக்க மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா ஒரு மனிதன் வயிறார உண்ணும் பொழுது பொறுமை கொள்கிறான், நிதானம் கொள்கிறான். அப்பொழுதுதான் தெய்வத்தையும் நிதானமாக கையாளுகிறான். இதை வந்து பகவத்கீதையில் வருகின்றது. ஒரு மனிதன் பசியோடு இருக்கும் பொழுது அவன் கண்ணிற்கு எதுவுமே தெரியாது. அந்த மாதிரி இந்த கேப்டன் வழியும் இந்த அம்மா வந்து இந்த அன்னதானத்தை மிகவும் சீரும் சிறப்புமாக நடத்தி வருகிறார்கள். மிகவும் மிக்க மகிழ்ச்சி. ஒரு முறை இப்ராஹிம் ராவுத்தர் கேப்டன் ஐயாவுடைய நெருங்கிய நண்பர், அவர் வந்து இறந்துட்டார். அவர் அவங்க கேப்டன், அவங்க மனைவி, அவங்களுடைய நண்பர்கள் எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கும் பொழுது ஒருத்தர் வந்திருக்கார், என்னுடைய நண்பர். அவர் வந்து கேப்டன் ஐயாவுக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். அவர் அவர் போயிட்டு இப்ராஹிம் ராவுத்தர் பார்த்து கண் கலங்கியிருக்காரு. கேப்டன் ஐயா பார்த்து, விஷ் பண்ணியிருக்கார், வணக்கம் சொல்லியிருக்காரு. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, கீழே போ சாப்பாடு இருக்கு அப்படின்னாராம். அந்த மரண படுக்கையில் இருந்து இருக்கும் பொழுது இப்ராஹிம் அதோட மிக சிறந்த நண்பர் அவர் இருந்தார். அப்படி இருக்கும் பொழுது கூட பார்த்துட்டியா, பார்த்துட்டேன், கீழே போ சாப்பிட்டு போன்னு சொன்னாராம். அது கேப்டன் ஐயா வந்து சிறந்த ஒரு உதாரணம். அதே மாதிரி இந்த மிலிட்ரி, இந்த இராணுவத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கலை நிகழ்ச்சி செய்யணும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வேண்டுதல் விடுச்சிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஒரு எங்களுக்கு வந்து ஒரு கொடி நாள் அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்மி டே ஃபண்டு வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படி கேப்டன் ஐயாட்ட சொல்லும்போது எவ்வளோ வேணும் அப்படின்னாங்கன்னா இவ்வளோ ஏதோ ஒரு தொகை சொல்லியிருக்காங்க. அப்போ கேப்டன் சொன்னாராம், இது சொற்ப தொகை தானே, இதுக்கு போய் ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தி எல்லாரும் எதுக்காக, எவ்வளோ வேணும்னு சொல்லுங்க நான் கொடுத்துறேன்னு சொல்லிட்டு ராவுத்தர் எவ்வளோ கேட்குறாங்க அது கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனான். இது வந்து வாரி வாரி கொடுத்த கை அப்படின்னு சொல்லுவாங்க எம்ஜிஆர். அடுத்தபடியாக விஜயகாந்த் ஐயா வந்து கேப்டன் ஐயா வந்து இது மாதிரி செய்ய இந்த எல்லாமே வந்து செவி வழி செய்தி. என்னுடைய நண்பர்கள் அனைவரும் வந்து அந்த சினிமா வட்டாரத்தில் இருப்பதனால் அவர்களும் சொல்லுவாங்க, இந்த மாதிரி நம்ம அம்மா வீட்டுக்கு போன மாதிரி கேப்டன் ஐயா வீட்டுக்கு போனாலோ அந்த ஆஃபீஸ்க்கு போனாலோ எனி டைம் சாப்பாடு இருக்கும், நல்லா வந்தவனு சாப்பிட்டியா இல்லை போய் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. மிகவும் சீரும் சிறப்புமாக இருக்கும். அவங்க போனவுடனே ஏதோ சென்னைக்கு போகிறதுக்கே கஷ்டமாக இருக்குது, எங்கே போய் சாப்பிட்ணும், ஹோட்டலுக்கு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு தர்ம சங்கடமாக இருக்குன்னு அவங்க சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். எதற்காக சொல்ல வரேன்னா, அன்னதானம் ப்ளஸ் எஜுகேஷன். அவர் வந்து மாமண்டூரில் வந்து ஒரு காலேஜ் நடத்தின்னு இருக்கார். அந்த காலேஜில் அதில் இருக்கிற பாதிக்கு பாதி பேர் வந்து ஏழை பசங்களை மட்டும் அட்மிஷன் பண்ணியிருக்காரு. அப்போ அந்த கல்லூரியில் வந்து துணை முதல்வராக என்னுடைய நெருங்கிய நண்பர் இருக்கார். நான் அவர்கிட்ட கேட்டேன், கேப்டன் கேப்டன் சொல்லிட்டு இருக்காங்க, உண்மையாக ஒரு உதவி செய்கிறாரா அப்படின்னு கேட்டேன். அவங்க சொல்றார், நூறு பசங்க இருந்தாங்கன்னா அதில் ஐம்பது பசங்க வந்து மிக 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 ஏழ்மை நிலைமையில் இருக்கிற பசங்களை மட்டும்தான் அவங்க செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது உண்மை, பாதி உண்மை வெளியே வரல அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் கேள்விப்படும் பொழுது மிக மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. ஆன்மீகமும் அறிவியலும் அரசியலும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. எவ்வாறு ஆன்மீகமும் அரசியலும் வந்து நம்ம தேவரையா சொன்னாரோ அதே போல் நம்மளது கேப்டன் அவர்களும் இந்த கல்விக்கும் சரி அன்னதானத்துக்கும் சரி அரவணைத்து போகின்ற போக்கிலும் சரி மிக சிறந்த மனிதர். தெய்வங்க எவங்களாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்மள சிறந்த மனிதர், சிறந்த ஆத்மா, அவ்வளவுதான். அதற்கு மேலே எந்த வார்த்தைகளும் இல்லை. அதனுடைய வழியில் இந்த காட்டாகரம் அந்த அம்மாவும் இந்த நிர்வாகத்தினரும் செல்கின்றார்கள். அதை பார்க்கும் பொழுது எங்கள் கிரீன்லேண்ட் பள்ளியின் சார்பாக அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
பெரிய விவசாயம்.